Nilgiri மாவட்டம் உதகை YBA அரங்கத்தில் நீலகிரி மாவட்ட அதிமுக உதகை மேற்கொன்றியம் குந்தா மேற்கொன்றியம் ஏற்பாட்டில் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் அதிமுகவின் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கூட்டத்தில் கழக அமைப்புச் செயலாளர் அர்ஜுனன், குன்னூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு, மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், உதகை மேற்கு ஒன்றியம் செயலாளர் குமார், குந்தா மேற்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், இளைஞர் மற்றும் மாவட்ட இளம்பெண்கள் பாசறை தலைவர் ஹக்கீம் பாபு, மீனவர் அணி தலைவர் விஷாந்த் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நாயகன் கழகத்தினுடைய நிறுவனர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, தாலிக்கு தங்கம் தந்த தங்க தாரகை தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, இருவரும் தெய்வங்களுடைய அருள் ஆசியோடு மிகச் சிறப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இராணுவ கட்டுப்பாடோடு மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. ஓகே. ஓகே.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.